புதையலும் கட்டை விரலும். இது ஒரு திகில் கதை. திண்ணையில் படுத்திருந்த கிருஷ்ணன் விருட்டென்று எழுந்து உட்கார்ந்தான். ஆஸ்திரேக்கு பதிலாக அவன் தலைமாட்டில் வைத்து கொண்டிருந்த கொட்டாங்குச்சி அவன் எழுந்த வேகத்தில் கவிழ்ந்தது. சிகரெட் காம்புகள் அவன் வேட்டி மீது தெரித்து விழுந்தன. ஓசைப்படாமல் அவைகளை உதறிவிட்டு கொண்டான். உற்று கேட்டான். தரையில் மண்வெட்டியால் வெட்டி மண்ணை அந்தாண்டை எரியும் ஓசை என்று அவனால் ஊகிக்க முடிந்தது. அண்ணன் வேலாயுதம்தான் ஏதோ ரகசியமாக செய்கிறார் என்று அவனுக்கு புரிந்தது. திண்ணையை விட்டு இறங்கினான். பத்து நாள் முந்தி அவனிடம் யாராவது, நீ உன் கிராமத்துக்கு போக போறியா, உன் அண்ணன் காலில் விழுந்து ஆசி கேட்க போறியா என்று சொல்லியிருந்தால் கிருஷ்ணன் சிரித்திருப்பான். கோபம் கூட வந்திருக்கும். அண்ணனா, அவன் மூஞ்சியில் விழிப்பேனா நானு, சோத்துல உப்பு போட்டு தின்ற வரையில் என்று கசப்பு சிரிப்பு சிரித்திருப்பான். ஆனால் விதி அவனை இங்கே வரும்படி பண்ணிவிட்டது. அழகான விதி, பதினெட்டு வயது விதி. புடவை கட்டிக்கொண்டு கொடி போல் அசைந்து கொண்டு சிரிப்பால் பதினாலு உலகங்களையும் மயக்கக்கூடிய வீணா என்ற பெயருள்ள விதி. எட்டு மாதங்களுக்கு முன்னால் ஒரு நாள் அவனுக்கு அறிமுகமான விதி. அவன் வேலை பார்க்கும் பிரைவேட் லிமிடெட்டில் மற்ற குமாஸ்தாக்களும் சில்லறை மேனேஜர்களும் டெபுட்டி ஜிஎம்மின் வீட்டிற்கு போய் சலாம் போட்டு கொண்டிருந்த மாதிரி கிருஷ்ணன் போனது கிடையாது. அப்படியும் ஒரு நாள் ஒரு ஃபைலை தூக்கி கொண்டு போகும்படி நேர்ந்துவிட்டது. அவனை கண்டதும் குரைக்க ஆரம்பித்த நாயை சும்மா இரு மிம்மி என்று அதட்டுவதற்காக அவள் உள்ளே இருந்து வந்தாள். அப்போதே அந்த வனதேவதையிடம் கிறங்கி போய்விட்டான் அவன். புறங்கையால் அவள் தலையை கோதிவிட்டபடி சற்று சாய்வாக நின்றவாறு யாரை பார்க்கணும் என்று மூன்று முறை கேட்ட பிறகுதான் அவனுக்கு சுய பிரஞ்சை வந்தது. டெபுட்டி ஜிஎம்மின் பர்சனல் கிளார்க் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். உள்ளே போனான். டெபுட்டி ஜிஎம் ஒரு கையில் சிகரெட்டை ஊதியபடி இன்னொரு கையால் கையெழுத்து போட முயன்றார். பேனாவில் இங்கு வரவில்லை. உதறினார். அவர் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த நாய்க்குட்டி நீல புள்ளிகளுடன் குரைத்து கொண்டு ஓடியது. கிருஷ்ணன் சிரித்தான். அவள் சிரித்தாள். ஒரு வாலிபனும் ஒரு யுவதியும் சேர்ந்து சிரிக்கும்போது என்ன முளைக்குமோ அது முளைத்து விட்டது. டெபுட்டி ஜிஎம்மின் காதில் விஷயம் விழுந்தது. ஒரு பக்கம் மாடர்ன் நாள், இன்னொரு பக்கம் பழைய பஞ்சாங்கம். உனக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல ஆட்சேபணம் இல்லை, ஆனால் நீ யாரோ என்னவோ எனக்கு தெரியாது. குளம் கோத்திரம் உன் அப்பா அம்மா சமாச்சாரம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் என்றார். இவ்வளவுதானே, இதோ என் அண்ணனை அழைச்சிட்டு வரேன், அவரையே உங்ககிட்ட பெண் கேட்க சொல்கிறேன் என்று உற்சாகமாக சொல்லிவிட்டு கிராமத்துக்கு புறப்பட்டு வந்தான். ஆனால் அண்ணன் வேலாயுதம் அவன் நினைத்த மாதிரி இருக்கவில்லை. சின்ன வயதிலிருந்தே அவருக்கு அடங்காத தம்பியாக வளர்ந்தவன் கிருஷ்ணன். மெட்ராஸுக்கு ஓடிய பின் அண்ணனுக்கு ஒரு கார்டு கூட போட்டதில்லை. அதெல்லாம் சேர்ந்து வேலாயுதத்துக்கு ஏகப்பட்ட ஆத்திரம். உனக்கு கல்யாணமானா என்ன, கருமதியானா எனக்கென்ன, நான் மெட்ராஸுக்கு வர முடியாது, அந்த ஆளை பார்க்கவும் முடியாது, எக்கேடா கெட்டுப்போ என்று கூறிவிட்டார்.
அண்ணிதான் நோயாளி, பாவம். ரெண்டு நாள் அவனை தங்கியிருக்கச் சொன்னாள். மறுபடியும் மறுபடியும் இரண்டு மூன்று தடவை கேட்டால் அண்ணன் மனம் மாறக்கூடும் என்று கிருஷ்ணன் காத்திருந்தான். அப்போதுதான் இரவில் இந்த ஓசை கேட்டது. திண்ணையை விட்டு இறங்கினான். கிருஷ்ணன் வீட்டை சுற்றி கொண்டு போய் பார்த்தபோது வேலாயுதம் சூடம் கொளுத்தி கும்பிட்டு கொண்டிருந்தார். பள்ளத்துக்குள் இறங்கினார். தலை மறைந்து விட்டது. அப்படியானால் கிருஷ்ணனுக்கு வியர்த்தது. புதையல் எடுக்கிறாரா அண்ணன்? அடிமேல் அடி வைத்து முன்னேறினான் அவன். பள்ளத்தருகே ஓசைப்படாமல் போய் நின்று கொண்டான். ஒரு ஆள் ஆழத்துக்கு வெட்டியிருந்தது. அண்ணன் எத்தனை காலமாக வெட்டி கொண்டிருக்கிறாரோ இப்படி தனியாக? அண்டையாயலால் வீடு இல்லாததுக்கு சௌகரியம்தான். வேலாயுதம் மேலேறி வந்தார். கையில் ஒரு பெரிய தவளையுடன் பள்ளத்துக்கு வெளியே வந்தாரோ இல்லையோ, தம்பியை கண்டதும் அவர் முகம் பேயறைந்த மாதிரி ஆயிற்று. அதே வினாடி அவர் கையில் இருந்த பித்தளை தவளையை கண்டதும் கிருஷ்ணனின் முகத்தில் பிரமிப்பு கூத்தாடிற்று. அந்த அரை இருட்டில் கூட அந்த தவளைக்குள் நிறைந்திருந்த தங்க வெள்ளி நகைகளும் காசுகளும் அவன் கண்களை பிதுங்க வைத்தன. அண்ணே வணக்கண்ணே என்றான் கிண்டலான குரலில். அவர் முகத்தில் பயமும் அதை காட்டிலும் அதிகமான கோபமும் உதித்தன. என்ன, எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்த என்று கடுகடுத்தார். கிருஷ்ணன் சிரித்தான். இந்த நேரத்தில் இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கத்தான் என்றவன் அவர் கையில் இருந்த தவளையை பற்றினான். அடேடே, என்னமோ புதையல் மாதிரியில இருக்கு என்றான். வேலாயுதம் புத்திசாலியாக இருந்திருந்தால் தம்பியை நைச்சியம் செய்து கொண்டு சரி செய்திருக்கலாம். ஆனால் ஆசை இருந்த அளவுக்கு அறிவு இல்லாததால், விழுடா அத, தொட்டேன்னா தெரியும் செய்தி, நான் படாத பாடுபட்டு எடுத்திருக்கேன், பங்குக்கா வர என்று திமிரினார். அவ்வளவுதான். கிருஷ்ணனுக்கு கடும் கோபம் பீறிட்டது. என்ன நீ போனா போகுதுன்னு பார்த்தா என் காதலுக்கு தான் உதவ மாட்டேன்னு சொல்லிட்ட, இதிலுமா பங்கு இல்லை என்று அவரை கீழே தள்ளினான். அவரும் விடவில்லை. மண்வெட்டியை எடுத்தார். அவனை வெட்டுகிற மாதிரி வீசினார். நெருப்பு மாதிரி கையில் பட்ட காயத்தில் அவனுக்கு வெறி பிடித்தது. மண்வெட்டியை திருப்பி ஒரு போடு போட்டான். மண்டையில் சரியான அடி. வேலாயுதம் பொக்கென்று விழுந்தார். மறுவினாடி அவருடைய உயிர் பிரிந்துவிட்டது. கிருஷ்ணன் இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இத்தனை தூரமான பின் என்ன செய்ய முடியும்? அண்ணனின் உடலை குழிக்குள் தள்ளினான். தாராளமாக பெரிய குழி. பழையபடி சருகுகளை போட்டு மூடினான். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த இடமாகையால் எவனும் எதையும் கண்டுபிடிக்க மாட்டான் என்கிற தைரியம் வந்தது. அப்புறம்தான் கையின் வலி அவனை கவனிக்க வைத்தது. பார்த்தான், திடுக்கிட்டான். வலது கையில் கட்டை விரலை அடியோடு வெட்டியிருந்தான். மண்வெட்டி வெறும் மொக்கையாக இருந்தது. வெட்டப்பட்ட இடம் ரத்தம் பெருகி காய்ந்து போயிருந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தான். கட்டை விரல் எங்கே விழுந்தது என்று தெரியவில்லை.
அதை தேடி எடுத்து என்ன ஆகப்போகுது? கையை சுத்தம் செய்து கொண்டான். ராவோடு ராவாக கிளம்பிவிட்டான். சென்னை வந்து வீட்டை அடைந்த போது இருட்டிவிட்டது. வீட்டுக்கு சொந்தக்காரர் கூட பார்க்காதபடி பின்புறமாக மாடியறையை அடைந்து தவளையை அல்மாரியில் வைத்தான். சாத்தினான். ஒரு டாக்டரிடம் சென்று ஏதோ பொய் சொல்லி கை காயத்துக்கு கட்டு போட்டு கொண்டான். அவன் மனம் உல்லாச சிறகடித்து பறந்தது. புதையல் பொருட்களை ரூபாயாக மாற்றுவதுதான் இனி முக்கியமான வேலை. அது ஒரு கூட்டாளி இல்லாமல் முடியாது. மதுரையில் அவனுடைய பால்ய சிநேகிதன் கார்வண்ணன் இருந்தான். அவனை கேட்கலாம் என்று புறப்பட்டான். கார்வண்ணன் பிசினஸ் விஷயமாக கல்கத்தா போயிருப்பதாக தெரிந்தது. இரண்டு நாள் தங்கி பார்த்துவிட்டு பலனில்லாமல் திரும்பினான். என்னது மாடிப்படியில் ஒரே கூட்டம்? அவனுடைய வீட்டுக்கு சொந்தக்காரரும் இன்னும் நாலைந்து பேரும் அவனுடைய அரைக்கதவை மடார் மடார் என்று இடித்து கொண்டிருந்தார்கள். என்னங்க, என்ன என்ன என்று நாலு படிக்கு ஒரு காலாக தாவினான். ஏம்பா நீ வெளியில போயிருக்க, சொல்ல வேணாம். நாலு நாளா உன்னை ஆளையே காணோம். ரூமுக்குள்ள என்னடானா சகிக்க முடியாத அளவுக்கு நாத்தம் வருது என்றார் வீட்டுக்காரர். எல்லோருமே துண்டினால் மூக்கை பொத்தி கொண்டிருப்பதை கண்டான் கிருஷ்ணன். அவன் அடிவயிற்றில் என்னவோ புரண்டது. ரூமை திற முதலில் என்றார் வீட்டுக்காரர். கிருஷ்ணர் திறந்தார். அதே சமயம் யார் சொன்னார்களோ ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரும் வந்து சேர்ந்தார். அதோ அந்த அல்மாரிக்குள்ளிருந்து தான் நாத்தம். கிருஷ்ணன் தடுக்கும் முன் வீட்டுக்காரர் கதவை திறந்தார். தவளை என்னது? கவிழ்த்தார். பவுனும் வெள்ளியுமாய் காசுகளும் வளையல்களும் செயின்களும் தரையெங்கும் உருண்டோட அவற்றுடன் கூடவே அழுகி வீங்கிப் போன ஒரு கட்டை விரல். இன்ஸ்பெக்டர் உள்ளே பிரவேசித்தார். கிருஷ்ணனுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் முக்கியமாக தோன்றியது. புதையல் போனால் போகட்டும், அவன் ஒரு கொலையை பண்ணிவிட்டு வந்திருப்பதுதான் முக்கியமாக வெளியே தெரியக்கூடாது. <laughs> இந்த தவளை நேற்று பார்க்கல ஒரு பெஞ்சில் கிடந்தது, யார் வச்சாங்களோ தெரில என்றான். அது சரி, இந்த விரல்? இன்ஸ்பெக்டர் அவனுடைய மொக்கை கையை பார்த்தார். அதே சமயம் மாடிப்படியில் ஒரு குரல் கேட்டது. பெண் குரல். தம்பி, அண்ணனும் நீயும் ஏன் திடீர்னு மெட்ராஸ் புறப்பட்டுட்டீங்க? ஒரு தகவலும் இல்லாமல் எனக்கு கவலையாக போயிருச்சு, அதான் நானும் வந்தேன். அவனுடைய கிராமத்து அண்ணி படியேறி வந்து கொண்டிருந்தாள். இன்ஸ்பெக்டருக்கு விளங்காதவைகளை விளங்க வைக்க.